பிரம்ம முகூர்த்தம் என்றால் என்ன? அது ஏன் இவ்வளவு சிறப்பான நேரம் என கூறப்படுகிறது? பிரம்ம முகூர்த்தம் என்பது சூரியோதயத்திற்கு நாற்பத்தெட்டு நிமிடங்கள் முன்பாக தொடங்கும் ஒரு புனிதமான தருணம். பொதுவாக இது காலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணிக்குள் வரையிலான காலமாகும். இந்நேரத்தில் இயற்கையின் ஒவ்வொரு அலைக்கும் ஒரு சாந்தியும் ஒளியும் காணப்படும். பிரம்ம முகூர்த்த காலத்தில் வழிபாடு, படிப்பு, தியானம் என எதை செய்தாலும் அதற்கான முழு பலனும் நமக்கு அப்படியே கிடைக்கும் என்கின்றனர். இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஒவ்வொரு கிழமையிலும் ஒவ்வொரு தெய்வத்தை நினைத்து வழிபட்டால் பலவிதமான பலன்கள் கிடைக்கும் என சாஸ்திரங்கள் சொல்கின்றன. இந்நேரத்திற்கு பிரம்ம என பெயரிடப்பட்டதற்கு காரணம் படைப்பு திறனுடன் கூடிய நான்முக பிரம்மாவின் சக்தி அந்த நேரத்தில் விரிந்திருப்பது. சிவபெருமானின் அனுகிரகத்தால் நான்முகன் தன் நாவில் சரஸ்வதியை அமர்த்தி உலகில் இருபத்து நான்கு கலைகளையும் பரப்பினார். அந்த இளைஞ்சிய சூரிய ஒளிக்குள் படைப்பின் முதற்கண் நெருப்பு விழுகின்றது. அதனால்தான் இது ஒரு படைக்கும் நேரம் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த நேரத்தில் திருமணம் நடத்தினாலும் வீட்டில் கிரகப்பிரவேசம் செய்தாலும் மறுபிறவி போல சக்தி குவியும். இது திதி, நட்சத்திரம், யோக தோஷம் என்பவற்றை மிஞ்சும். ஏனெனில் இது ஒரு அழிவில்லாத சுபவேளை. அந்த நேரத்தில் நாம் எழுவது மரணத்திலிருந்து மீண்டு மறுபிறவியாக எழுவது போன்ற உணர்வை தருகிறது. பிரம்ம முகூர்த்தத்தில் இயற்கை சக்திகள் தூண்டப்படும். சிவபெருமானின் சிருஷ்டி காலம் பிரம்மா பெயரில். ஒவ்வொரு நாளும் நாம் காலை நான்கு முப்பதுக்கு எழும்போது அது ஒரு மறுபிறவி போலவே ஆகிறது. அதனால்தான் பிரம்மா இதற்கு பெயராக நியமிக்கப்பட்டுள்ளார். இன்னும் ஓர் அதிசயம், இந்த நேரத்தில் தெய்வீக சக்திகள் நம்மை சுற்றி இயங்குகின்றன. இது மந்திர சக்தி, உபாசனை சக்தி ஆகிய அனைத்துக்கும் உயர்ந்த சக்தி போல் செயல்படுகிறது. அனைத்தும் வெற்றியாகத்தான் இருக்கும். பிரம்ம முகூர்த்தத்தில் வீட்டில் பூஜை அறையில் விளக்கேற்றி வழிபடுவதன் மூலம் சகல சௌபாக்கியங்களையும் பெறலாம் என்பது ஐதீகம். பிரம்ம முகூர்த்தத்தில் செய்ய வேண்டியவை: விழித்த உடனே பரிசுத்தமாக நீராடி புனிதமான மந்திரங்கள், ஓம் நம சிவாய, மகாலட்சுமி மந்திரம் போன்றவற்றை சொல்ல வேண்டும். தீபம் ஏற்றி இறைவனை பூஜித்தல் வேண்டும். தியானம், வேதம் அல்லது ஸ்தோத்திரம் பாடல் சொல்ல வேண்டும். பின் அமைதியாக உட்கார்ந்து இறைவனை நினைத்து தியானம் செய்ய வேண்டும். இந்நேரத்தில் செய்யும் உபாசனையின் பலன்கள்: மன அழுத்தம் குறையும், மன அமைதி, ஸ்பஷ்டமான எண்ணங்கள், ஞாபக சக்தி கூடிய அளவில் அதிகரிக்கும். தியானம், ஜபம் செய்ய இதுவே சிறந்த நேரம். உடல்நலம் மேம்படும், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். இயற்கையுடன் இணைவதால் ஆன்மீக வளர்ச்சி ஏற்படும். மந்திரங்கள் உயிர் பெறும், உணர்வில் அதிசயம் ஏற்படும். செயல்கள் தடையின்றி வெற்றியடையும். உடல், உள்ளம், ஆவி மூன்றுக்கும் ஒரே நேரத்தில் நலன். நிறைவான தூக்கம், அனுகூலமான தினம்.
புராணங்களில் முனிவர்கள் அதிகாலையில் நீராடி தியானத்தில் அமர்ந்திருப்பதைக் காண்கிறோம். அவர்கள் உபாசனையில் பெற்ற அற்புதங்களை நாம் நம்பாவிட்டாலும் அந்த தெய்வீக சக்தி உணர்வு நிச்சயம் அனுபவிக்க முடியும். இன்று விஞ்ஞானமும் இதை உறுதி செய்கிறது. அதிகாலையில் எழும் ஒளி, காற்று, ஒலி அனைத்தும் நம் மூளை அழுத்தங்களை தளர்த்து மன நிம்மதியை அதிகரிக்கின்றன. பிரம்ம முகூர்த்தம் என்பது ஒரு நேரம் மட்டுமல்ல, இது ஒரு அழைப்பு. சகல உலகங்களுக்கும் நம்மை இணைக்கும் தெய்வீக தருணம். இந்த நேரத்தை வாழ்த்தி வரவேற்கும் ஒருவர் தன் வாழ்வின் விதியை நேரடியாக மாற்றக்கூடியவர். நம்முடைய முன்னோர்கள் வீடு பெருக்கி, நீர் தெளித்து, கோலமிட்டு, தீபம் ஏற்றி இந்நேரத்தை புனிதமாக வாழ்ந்துள்ளனர். நாமும் அப்படி வாழ்ந்து மற்றவர்களுக்கும் பிரம்ம முகூர்த்தத்தின் அருட்பெரும் பிரயோஜனங்களை விளக்குவோமாக. தெய்வத்தின் நேரத்தில் உங்கள் வாழ்க்கையை தொடங்குங்கள். இறைவனே உங்களை வழிநடத்துவார். இது போன்ற மேலும் ஆன்மீக தகவல்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.